Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஊருக்கும் குவைத்துக்கும் வந்து இடையில உள்ள கோல்டு ரேட்டோட வந்து வித்தியாசத்தை தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து கோல்டு வந்து பணம் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே வாங்குவாங்க. பணம் இருக்கிறவங்க அதை வந்து வெளில போகும்போது போட்டுக்கிட்டு வரதுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்காக வாங்குவாங்க. பணம் இல்லாத நம்மளை மாதிரி மிடில் கிளாஸில் உள்ளவங்க அதை வாங்கி வந்து ஒரு சேஃப்டி மாதிரி வச்சுக்கிட்டு நமக்கு தேவைப்படும் போது அதை கொண்டுட்டு போய் அடகு வைக்கிறது, திரும்ப எடுக்கிறது, அதுக்காகவே யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம வாங்குவோம். நம்மளை பொறுத்த வரையும் அதுதான் அதிகமாக யூஸ் ஆகுது. உங்களுக்கு எப்படி யூஸ் ஆகுதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கோல்டு ரேட்டோட வித்தியாசம் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஊரில் வந்து கோல்டு எவ்வளோ பியூராக இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஊரை பொறுத்த வரையும் கோல்டு வந்து நார்மலாக இருக்குங்க. ஆனால் வந்து வெளிநாட்டை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து பியூராக இருக்குது. ஏன்னா வந்து நான் 2-3 டைம் வந்து அடகு வைக்கும்போது கடைக்கு போகும்போது அவங்க கேட்டது என்னென்னா, நகையை பார்த்த உடனே இது ஃபாரின் நகையா அப்படின்னு தான் கேட்டாங்க. ஏன்னா பொதுவாகவே நகையில் வந்து நம்ம ஊருக்கும் வந்து இப்போ வெளிநாட்டு நகைக்கும் வந்து வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் நகை வந்து நார்மலாக தான் இருக்கும். ஆனால் வெளிநாட்டை பொறுத்த வரைக்குமே அந்த கோல்டு வந்து கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். அதனால தான் நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு போய் ஏதாவது ஒரு யூஸுக்கு வந்து அடகு வைக்க போகும்போது பார்த்தீங்கன்னா அதை பார்த்த உடனே அவங்க சொல்லிடுவாங்க, இது வெளிநாட்டு நகையான்னு கேட்பாங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் சின்ன கடையாக இருந்தாலும் சரி, பெரிய கடையாக இருந்தாலும் சரி, அதுமாதிரி வெளிநாட்டிலேயும் வந்து சின்ன கடையாக இருந்தாலும் சரி, பெரிய கடையாக இருந்தாலும் சரி, கோல்டு வந்து 916 மார்க் இருந்தால் தான் எல்லாருமே வாங்குவாங்க. நம்மளும் அது மாதிரி தான் வாங்குகிறோம். கோல்டு அதுதான் பியூராக இருக்குங்கிறத வந்து சொல்கிறாங்க. அது நமக்கு தெரியாது. ஆனால் கோல்டை பொதுவாகவே வந்து வெளிநாட்டில் வாங்கினீங்கன்னா அது வந்து நல்லாவே குவாலிட்டியாக இருக்கும், தரமாகவும் இருக்கும். நாங்கள்லாம் வந்து சின்ன கடையில் தான் போய் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஏன்னா பெரிய கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம். பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலுமே வந்து சின்ன கடைக்கும் பெரிய கடைக்கும் வித்தியாசம் வந்து ஒரு 2000 ரூபா கிட்டத்தட்ட வரும். அதனாலேயே வந்து நாங்கள் சின்ன கடையில் தான் போய் பர்ச்சேஸ் பண்ணுவோம். நீங்கள் எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அதையும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் என் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலுமே வந்து நகை எடுக்கிறதுனாலே வந்து குவைத்து சிட்டியில், அதுவும் மாலியாங்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிராண்ட் ஹைப்பருக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 ஜுவல்லர் ஷாப் இருக்குது. அங்கே தான் நகை எடுக்க போவோம். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலுமே நான் ரெஃபர் பண்ணுறதும் வந்து குவைத்து சிட்டியில் வந்து மாலியாவுக்கு கீழே தான் வந்து கடைங்க இருக்குது. அதை தான் வந்து ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னா கடையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான ஐட்டம்ஸும் இருக்கும். அதுமாரி வந்து அதுக்கான ப்ரைஸும் வந்து கம்மி பண்ணி தருவாங்க. பெரிய கடைக்கும் சின்ன கடைக்கும் ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லைங்க. நகைலாம் ஒரே குவாலிட்டியாக தான் இருக்கும். பெரிய கடைக்கு போனோம்னா நமக்கு அவங்க செட்டப்பு, அதுமாரி அவங்களோட சேல்ரி அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்மகிட்ட ஒரு அமௌண்ட்டு தீட்டிடுவாங்க. அதனாலேயே நான் பெரிய கடைக்கெலாம் போகிறது கிடையாது. சின்ன சின்ன இதுமாரி சின்ன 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 ஷாப்புக்கு தான் போகிறது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான டிசிஷன் ஒரு கடையில் இல்லைனாலும் இன்னொரு கடையில் போய் தேடி பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் ப்ரைஸும் கம்மி பண்ணி தருவாங்க. ரீசெண்டாக நம்ம ஃப்ரெண்டு கூட வந்து ஒரு நெக்லஸ் எடுக்கிறதுக்கு போயிருந்தோம். போன இடத்துல பார்த்திங்கன்னா வந்து இதுமாரி ஒன்று 300 ஒன்று 400 தான் வந்து மேக்கிங் சார்ஜ் பேசி வந்து நகை எடுத்தோம். இதே வந்து பெரிய கடைக்கு போயிருந்தோம்னா 2.5 தினார் சொல்லுவாங்க, அதுக்கு கம்மி பண்ண மாட்டாங்க. அதனாலேயே வந்து நான் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்து ரெஃபர் பண்ணுறது என்னென்னா, இதுமாரி சின்ன சின்ன ஜுவல்லர் ஷாப்பை தான் வந்து நான் வந்து ரெஃபர் பண்ணுவேன். நாங்கள் எடுக்கிறதுனாலும் இங்கே தான் போவோம்.
பெரிய பெரிய நகைக்கு தாங்க வந்து ரேட்டு கம்மி பண்ணுவாங்க. ஆனால் சின்ன நகை இந்த மாதிரி ரிங்காக இருக்கட்டும், இல்லைன்னா வளையல், இதுமாரி சின்ன சின்ன இதுக்கெலாம் வந்து பீஸ் ரேட்டு தான் போடுவாங்க. அதில் நம்ம கம்மி பண்ணி கேட்குறது கஷ்டம்.
நம்ம ஊரில் இன்றைக்கி தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டோட ரேட்டு ஒரு கிராமுக்கு வந்து 6890 ரூபா வருது. அதே வந்து குவைத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வந்து 23 தினார் புள்ளி 250 ஃபீல்ஸ் வருது. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் சொல்கிறேன், வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. நம்ம ஊரில் கோல்டு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 6890 ரூபா போகுதுன்னு சொன்னேன். அதே வந்து நம்ம வந்து எப்போதுமே வந்து 8 கிராம் வந்து ஒரு சவரன்னு சொல்லுவோம். ஒரு சவரனோட ரேட்டு வந்து நம்ம ஊரில் எவ்வளோ போகுதுன்னு பார்த்திங்கன்னா 55,120 ரூபா போகுது. அதே குவைத்தில் எவ்வளோங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. அதே குவைத்தில் வந்து பார்த்திங்கன்னா 23 தினார் 250 ஃபீல்ஸ் சொன்னேன். இன்ட்டு வந்து 8 போட்டோம்னா வந்து 186 தினார் வருது. 186 தினார் இங்கே உள்ள காசு நம்ம ஊர் காசு வந்து கணக்கு பண்ணி பார்த்தோம்னா வச்சுக்கிங்களேன் 50,280 ரூபா வருது. இதுலேயே எவ்வளோ டிஃப்ரெண்ட் வருதுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 4,500 ரூபா கிட்டத்தட்ட டிஃப்ரெண்ட் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குவைத்தில் வந்து செய்கூலி மட்டும்தான், கோல்டுக்கு வந்து செய்கூலி மட்டும்தான், சேதாரம் கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது. ஆனால் நம்ம ஊரை பொறுத்த வரையும் பார்த்திங்கன்னா கோல்டு ரேட்டு ப்ளஸ் வந்து சேதாரம் ப்ளஸ் செய்கூலி ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி இருக்குது. அதனாலேயே வந்து வெளிநாட்டில் வந்து வேலை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் கோல்டுலேருந்து தான், கோல்டு வந்து வெளிநாட்டிலேருந்து தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவாங்க. ஊரில் அவ்வளோ சீக்கிரம் வாங்க மாட்டாங்க. அதுமாரி வந்து கோல்டு வந்து பியூராக இருக்கும், இங்கே தான் எடுக்கிறது.
சொன்ன அமௌண்ட் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜிஎஸ்டி ப்ளஸ் வந்து சேதாரம் செய்கூலி இதெல்லாம் நம்ம ஊரில் போடுவாங்க. ஆனால் வந்து குவைத்தை பொறுத்த வரையும் நமக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் மட்டும்தான், செய்கூலி மட்டும்தான் போடுவாங்க. அதனால் வந்து இதுலேயே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் வரும், அமௌண்ட்டு டிஃப்ரெண்ட் வரும். இப்போ வந்து நம்மளும் ஊருக்கு போக போகிறோம். நம்ம வந்து நம்ம மாப்பிள்ளைக்காக ஒரு செயினை எடுத்துகிட்டு போகிற ஐடியாவில் இருக்கேன். அதனால் வந்து எடுக்க போகும்போது வந்து நம்ம இன்னும் எவ்வளோ வந்து ரேட்டு எப்படி இருக்குன்ட்டு அக்யூரேட்டாக வந்து சொல்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு 4000 சம்திங் வந்து இதுலேயே நமக்கு கிடைக்கிது. நம்ம ஊருக்கும் இங்கே உள்ளதுக்கும் வந்து வந்து நகையோட ரேட்டு பார்த்திங்கனாலே வந்து 4000 சம்திங் கிடைக்கிது. இதே வந்து மேக்கிங் சார்ஜை மட்டும் நான் இங்கே வந்து பார்த்தோம்னா இதுவும் அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 6 ரூபா 7 ரூபா சம்திங் கிட்ட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நான் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு செக் பண்ணி சொல்கிறேன். ஆஃப்டர் 2 மந்த்துக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து ஊருக்கு போகிறோம், அப்போ எடுக்கிற மாதிரி இருக்கும். எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Kuwaittamilan2205 சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.